ஸ்ரீ மாத்ரே நமகா. இன்னைக்கு ஒரு குட்டி கதை பார்க்க போறோம். நம்ம ஒவ்வொரு செஷன்லையும் எப்பவும் பேசுகிறோம், மற்றவங்களை பற்றி காசிப் பண்ணக்கூடாது, புரணி பேசக்கூடாது அப்படின்னு சொல்கிறோம். இது சம்பந்தமான ஒரு குட்டி ஒரு டெஸ்ட் எப்படி நம்மளுக்கு வச்சுக்கிறது அப்படிங்கிறது தான் இந்த கதை. நமக்கு சாக்ரட்டிஸ் தெரியும், ஒரு கிரீக் ஃபிலாசபர். அவரோட வீட்டுக்கு அவரை பார்க்கறதுக்கு அவரோட ஃப்ரெண்ட் ஒருத்தர் வரார். அவர் சொல்றார், நம்ம ஃப்ரெண்ட் இருக்கார் இல்லையா டயோஜெனிஸ், அவரை பத்தி உங்ககிட்ட ஒரு முக்கியமான விஷயம் சொல்றதுக்காக வந்தேன் அப்படின்னு. Stop stop stop. இந்த இடத்துல சாக்ரடீஸ் அந்த மூணு ஃபில்டர் அப்ளை பண்றது எப்படி அப்படிங்கிறத சொல்லித்தரார். சாக்ரடீஸ் அவரோட ஃப்ரெண்ட் கிட்ட கேட்கிறார், நீ இப்போ டயோஜெனிஸ் பத்தி என்கிட்ட ஒரு விஷயம் சொல்ல வந்திருக்க இல்லையா, நான் உனக்கு மூணு ஃபில்டர் அப்ளை பண்றதுக்கு சொல்லித்தரேன். அந்த மூணு ஃபில்டருக்கு நீ பதில் சொல்ல, அதுக்கப்புறமா அந்த விஷயத்த சொல்லலாம் அப்படின்னு சொல்றார். ஓகே அப்படின்னு அவரோட ஃப்ரெண்டை அது என்ன மூணு ஃபில்டர்னு கேட்குறான். ஃபர்ஸ்ட், இப்போ யாராவது ஒருத்தரை பத்தி ஒருத்தர் நம்ம கிட்ட வந்து பேசுறாங்க அப்படின்னா, இல்ல நாம யாரையாவது பத்தி ஒருத்தங்க கிட்ட போய் பேச போறோம் அப்படின்னா, இந்த மூணு ஃபில்டர்ஸை நம்ம அப்ளை பண்ணணும். First thing, truth filter. இது உண்மையா அப்படின்னு தெரிஞ்சுக்கிறது. இப்போ சாக்ரடீஸ் கேட்குறாரு அவரோட ஃப்ரெண்ட் கிட்ட, இப்போ நீ டயோஜெனிஸ் பத்தி என்கிட்ட சொல்ல வந்திருக்கிற விஷயம் நீ நல்லா கண்ணால பார்த்து கன்ஃபர்மா இது உண்மைதான் அப்படின்னு தெரிஞ்ச விஷயமா அப்படின்னு கேட்குறாரு. அவரோட ஃப்ரெண்டு, அப்படி சொல்ல முடியாது, ஒருத்தங்க சொன்னாங்க அதை சொல்லலான்னு வந்தேன் அப்படின்னு சொன்னார். ஸோ இந்த டெஸ்ட்ல ஃபெயில்டு, உண்மை கிடையாது. ட்ரூத் டெஸ்ட்ல ஃபெயில்டு. செகண்ட் டெஸ்ட், இது வந்து குட்னஸ் டெஸ்ட். நீங்க அவங்கள பத்தி பேச போற விஷயம் அவங்கள பத்தின நல்ல விஷயமா கெட்ட விஷயமா? கண்டிப்பா ரொம்ப நல்ல விஷயம்னு சொல்ல முடியாது. அவரை பத்தி ஒரு விஷயம் சொன்னாங்க, அது அவ்வளோ நல்லதுன்னு சொல்ல முடியாது அப்படின்னு சொன்னார். ஸோ அந்த குட்னஸ் டெஸ்ட்ல ஃபெயில்டு. மூணாவது இன்னும் ஒன்னே ஒன்று பாக்கி இருக்கு. அந்த ஃபில்டரும் போட்டுட்டா தெரிஞ்சு போயிடும், இதை பத்தி பேசலாமா வேண்டாமா அப்படின்னு. மூணாவது என்ன, அது நமக்கு, that is யார் வந்து சொல்ல போறாங்களோ அவங்களுக்கும் கேட்குறவங்களுக்கும் ரெண்டு பேருக்கும் யாருக்காவது அது உபயோகமா, அதை கேட்டா ஏதாவது ஒரு நல்லது, இதனால இது வந்து ஒரு பெனிஃபிட் எனக்கு அப்படிங்கிற மாதிரி எனக்கு பிரயோஜனமா டயோஜனிஸ் பத்தி கேட்கறதுனால, இல்லை இதை என்கிட்ட சொல்றதுனால உனக்கு ஏதாவது லாபமா அப்படின்னு கேட்கிறாரு. எனக்கும் ஒன்றும் பெருசா லாபம் இல்லை, உங்களுக்கு அதனால ஒன்றும் பிரயோஜனம் இல்லை அப்படின்னு சொல்றாரு. ஸோ நீ டயோஜனிஸ் அப்படிங்கிற நம்மளோட ஃப்ரெண்டை பத்தி உனக்கு உண்மையா இல்லையான்னு தெரியாத ஒரு விஷயத்த, அதுவும் அவனை பத்தின ஒரு தப்பான விஷயத்தை, அவனை பத்தின ஒரு கெட்ட விஷயத்த, எனக்கும் பிரயோஜனம் இல்லாத உனக்கும் பிரயோஜனம் இல்லாத ஒரு விஷயத்தை பத்தி பேச வந்திருக்க இல்லையா? ஏன் பேசணும் அதை பத்தி, ட்ராப் பண்ணிடு அப்படின்னு சொன்னார். ஸோ நாம எப்பவாவது யாரையாவது பத்தி பேசணும் மற்றவங்க கிட்ட அப்படின்னு நினைச்சா இந்த மூணு ஃபில்டர்ஸ் போடுங்க. அது உண்மையா, நம்ம கண்ணால பார்த்த விஷயமா, ரெண்டாவது இது அவங்கள பத்தின நல்ல விஷயமா, மூணாவது இதனால நமக்கு இல்லை கேட்குறவங்களுக்கு ஏதாவது பெரிய பெனிஃபிட்டா. இது மூணும் இல்லைன்னா மற்றவங்களை பத்தி பேசக்கூடாது, நோ காசிப். இதான் இந்த கதையில நாம தெரிஞ்சுக்கிட்ட விஷயம். ஸ்ரீ மாத்ரே நமஹ.
ஸ்ரீமாத்ரே நமக. சிவாய திருச்சிற்றம்பலம்.